Melvin, படிச்சிட்டு இருக்கீங்களா?
அம்மா ஆமாமா.
ரொம்ப நேரம் படிக்காதீங்க, டயர்டா ஆயிடுவீங்க. அம்மா வெளியில போறேன், பசிச்சா இந்த பாருங்க பிஸ்கெட் இருக்கு, சிப்ஸ் இருக்கு, சாப்பிடுங்க. அம்மா வெளியில போயிட்டு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரேன், சரியா?
ஆ சரிம்மா,
பாய்.
பாய்மா. எனக்கு எதுவுமே தராத எல்லாத்தையும் அவனுக்கே கொடுத்துட்டு அவனே கொஞ்சிட்டு போறீங்களா? இருங்க இருங்க, என்ன பண்ற பாருங்க. ஏய் என்ன உனக்கு சிப்ஸும் பிஸ்கெட்டும் கேக்குதா? ஒழுங்கா கூட நீ என்கிட்ட கூடாதுல்ல. சிப்ஸும் பிஸ்கெட்டும் வேணுமா? அதெல்லாம் உனக்கு தர முடியாது. அப்புறம் நீ ஒண்ணும் என் தம்பி கிடையாது. உன்னை எங்க அம்மா குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. அண்ணா, ஏய் இன்னொரு தடவை என்ன அண்ணா என்ன அவ்வளவுதான். ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியே போ. டேய் வீட்டை விட்டு வெளியே போடா, வெளியே போடான்னு சொல்றேன்ல, ஏன் போ. டேய் என்னடா பாக்குற? என் கண்ணு முன்னாடி நிக்காத, போடா போடா வெளியே.
மெல்வின், மெல்வின், அம்மா வந்துட்டேன். மெல்வின், மெல்வின், ஷா தம்பி எங்க?
தம்பி அம்மா, தம்பி காலையில இருந்து காணோம்.
காலையில இருந்து காணுமா? என்ன இப்படி அக்கறை இல்லாம இருக்கிற? அவன் காலையில இருந்து காணோம்னு ஒரு போன் அடிச்சு என்கிட்ட சொல்லி இருக்கலாம்ல. இவ்வளவு லேட் ஆச்சு, நான் தம்பி எங்கன்னு போய் தேடுறது? இப்படி பாசம் இல்லாதவனா இருக்கிறிய. ச்சே!
அம்மா ச்சே, நானே இப்ப போய் தம்பியை தேடணும்.
ஐயோ, எங்க போய் தேடுவேன் தெரியலையே. Melvin, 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 Melvin எங்க காணோம்? என்னப்பாச்சு? எதுக்குப்பா அழுவுற? ஏன்பா வீட்டை விட்டு வந்துட்ட? சொல்லுப்பா, சொல்லு.
அம்மா அண்ணன் என்ன உனக்கு சிப்ஸும் பிஸ்கெட்டும் வேணுமா? அதெல்லாம் உனக்கு தர முடியாது. அப்புறம் நீ ஒண்ணும் என் தம்பி கிடையாது. உன்னை எங்க அம்மா குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. அண்ணா ஏய் இன்னொரு தடவை என்ன அண்ணா என்ன அவ்வளவுதான். ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியே போ. வெளியே போடான்னு சொல்றேன்ல, ஏன் போ.
சரிப்பா சரிப்பா, நீ அழுவாத வா, நம்ம அண்ணன் கிட்ட பேசலாம் வா. ஷாம் இங்க வா.
என்னாச்சுமா?
ஷாம், நீ தம்பி என்ன சொன்ன? தம்பி பாரு எப்படி அழுவுறான்.
அம்மா, நீங்க என் மேல பாசமே காட்டல, எல்லா பாசத்தையும் அவங்களே காட்டிட்டு இருந்தீங்க, அதனாலதான் இப்படி பண்ணேன்.
அவன் உன் தம்பி தானேப்பா, நீ அவனை இப்படி பண்ணா அவன் எங்க போவான்? அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். இந்த பார் அவன் எப்படி அழுவுறான் பாரு.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
என்கிட்ட மன்னிப்பு கேட்காதப்பா, உன் தம்பி கிட்ட மன்னிப்பு கேளுப்பா.
என்ன மன்னிச்சிடு தம்பி.
அம்மா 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 நீயே அன்பின் உருவம் நீயே உலகில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.